நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ரேஹானா சமையலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ஸ்பெஷலி குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச Paal kova எப்படி செய்கிறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். யூஸ்ஃபுல்லாக Paal kova எப்படி செய்வாங்கன்னா, பாலை திரைய வச்சு தான் செய்வாங்க. பட் இன்றைக்கி நம்ம பாலெல்லாம் திரைய வைக்க வேண்டிய தேவையே இல்லை. நம்ம வந்து சூப்பராக ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். ஸ்கூல் விட்டு வர நம்ம வீட்டு குட்டீஸுங்களுக்கு இதை ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு தேவையான பொருளோட அளவுகள் எல்லாத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். தேவைப்படுறவங்க மறந்துடாமல் செக் பண்ணிக்கோங்க. வீடியோவை மிஸ் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம டக்குன்னு வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி ஒரு லிட்டர் பாக்கெட் பால் எடுத்திருக்கேன். அடுத்து நானூறு கிராம் சீனி எடுத்திருக்கேன். ஐம்பது கிராம் பவுடர் மில்க் எடுத்திருக்கேன். நம்ம எந்த பாத்திரத்தில் Paal kova செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்துலேயே பாலை ஊற்றி அடுப்பில் வச்சுருங்க. ஃபஸ்ட்டு வந்து அடுப்பை ஹைலியே வச்சுட்டு பாலை வந்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. நீங்கள் சிம்மில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப லேட் ஆகிடும். ஸோ வந்து ஹையில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. நம்ம இந்த மாதிரி வந்து மரக்கரண்டி வச்சு ஆடை விழாமல் நல்லா வந்து கிளறி விட்டுட்டே இருக்கணும். நம்ம கைவிடாமல் கிளறும் போது கட்டி கட்டியான ஆடை வந்து விழாமல் இருக்கும். பால் ரெண்டு கொதி விட்டோன்னே இன்னொரு பாத்திரத்தில் கால் லிட்டர் பால் அளவுக்கு எடுத்து வச்சிடலாம். இப்போ நான் எடுத்து வச்சுட்டேன். அடுத்து மீதி இருக்க பாலில் நம்ம எடுத்து வச்சுருக்க நானூறு கிராம் சீனியை கொஞ்சம் கொஞ்சமாக தூவி விட்டு கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். அடுத்து பால் வாங்கும் போது கொஞ்சம் திக்கான பாலாக பார்த்து வாங்கிக்கோங்க. பால் காய்ச்சும் போது நம்ம தண்ணி எதுவும் சேர்த்துடக்கூடாது. ஓகே, இப்போ நான் எல்லா சுகரையும் சேர்த்துட்டேன். அதை ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுடலாம். அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க கால் லிட்டர் பாலில் நம்ம எடுத்து வச்சுருந்த ஐம்பது கிராம் மில்க் பவுடரை நல்லா சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா கலக்கி விட்டுடலாம். ஓகே, இது ரெடி ஆகிடுச்சு. அடுத்து நம்ம கொதிச்சிட்ருக்க பாலை பார்க்கலாம். பால் வந்து பாருங்கள், சீனி சேர்த்ததுக்கப்புறம் லைட்டு எல்லோ கலர் வந்துருச்சு. பாலும் வந்து பாதி அளவுக்கு நல்லா கொதித்து வற்றி வந்துருச்சு. அடுத்து இந்த டைமில் பாத்திரத்தில் சுற்றிலும் வந்து பால் படிய ஆரம்பிக்கும். நம்ம இந்த மரக்கரண்டியால் எடுத்து எடுத்து விட்டு அந்த பாலோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். அடுத்து நம்ம கரைச்சி வச்சுருக்க பவுடர் மில்கையும் நான் வடிகட்டி சேர்த்துக்கிறேன். வடிகட்டி சேர்த்துக்கோங்க. சின்ன சின்ன கட்டி இருந்தால் கூட வடிகட்டிலேயே தங்கிடும். அடுத்து நம்ம இந்த பாலை கைவிடாமல் கிளறி விட்டுக்கிட்டு இந்த மாதிரி பொங்க பொங்க காய்ச்சிக்கலாம். ஓகே, இப்போ எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு திக்கான ஒரு பதத்தில் வந்துட்டுருக்கு பாருங்கள். ஓகே, அடுத்து ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் இதே போல் கைவிடாமல் கிளறி எடுத்துடலாம்.
ஓகே, இப்போ Paal kova வந்து முக்கால் பதத்துக்கு வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம ஐம்பது கிராம் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து அதிகமாக சேர்க்க வேண்டியதில்லை, ஐம்பது கிராம் சேர்த்தா போதும். நெய் சேர்த்துட்டு திரும்பவும் கைவிடாமல் நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி பதத்துக்கு வந்ததும் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வச்சுருங்க. அடுத்து ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஆற விட்டுருங்க. நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்டியான Paal kova ரெடி. நம்ம பத்து நிமிஷம் ஆற வைக்கிறதுனால இது இன்னும் கொஞ்சம் கெட்டியாயிடும். அடுத்து வந்து இது ஒரு அல்வா பதத்தில் இருக்கும். இந்த Paal kova செய்கிறது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு வேலை கொஞ்சம் பெருசாக தெரியலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியாக தெரியும். ஃபஸ்ட்டு நீங்கள் பால் காய்ச்ச ஆரம்பிக்கும் போது ஸ்டவ் வந்து ஹைலியே வச்சுக்கோங்க. கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க, அடிப்பிடிக்காமல் ஆட விடாமல் இருக்கும். பால் வந்து பாதி அளவுக்கு வத்துற வரைக்கும் நீங்கள் ஹைலியே வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் சிம்மில் வச்சுக்கோங்க. ஓகேப்பா, இன்னும் ஏன் எல்லோரும் வெயிட் பண்ணுறீங்க? உடனே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பற்றின உங்களோட அருமையான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ண மறந்துடாதீங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.